நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
அல் அக்ஸா பள்ளிவாசலை தாக்கிய இஸ்ரேலிய படையினர், விஸ்மா புத்ரா கடும் கண்டனம். சமூக ஊடகங்களில் சிறார்களுக்கு எதிரான பாலியல் குற்ற சம்பவங்கள் அதிகரிப்பு. மலேசிய இந்திய கூட்டமைப்பில் அதிகமான கலை கலாச்சார நிகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும், டத்தோ ரமணன். குரங்கம்மை தொற்று பெருந்தொற்றாக பிரகடனம், உலக சுகாதார நிறுவனம் தகவல். 5 வாகனங்கள் உட்படுத்திய சாலை விபத்தில் ட்ரெய்லர் லாரி ஓட்டுநர் பலி.
கடந்த 13ஆம் தேதி அல் அக்ஸா பள்ளிவாசலை தாக்கிய இஸ்ரேலிய படையினரின் செயலுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் விஸ்மா புத்ரா கண்டனம் தெரிவித்தது.
இஸ்லாமியர்களின் புனித பள்ளியாக கருதப்படும் அல் அக்ஸா பள்ளி வாசல் மீது தாக்குதல் என்பது இஸ்லாமிய நாடுகளின் கண்டனத்திற்கு ஆளாகியுள்ளது. பாலஸ்தீனர்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுகைகள் மேற்கொள்ள முடிவதில்லை. மேலும் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களின் கண்டனங்களையும் இஸ்ரேல் படையினர் பெற்று வருகின்றனர். கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் சுமார் 6 முறை இஸ்ரேலிய படையினர் அல் அக்ஸா பள்ளிவாசலை தாக்கினர். Malaysia இந்த செயலுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்வதாக விஸ்மா புத்ரா ஓர் ஊடக அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தது.
சமூக ஊடகங்களில் சிறார்களுக்கு எதிரான பாலியல் குற்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளது வேதனை அளிப்பதாக தகவல் தொடர்பு துறை துணை அமைச்சர் தியோ நீ சிங் கருத்து கூறியுள்ளார்.
அரச மலேசிய காவல்துறையின் தரவுகளின் அடிப்படையில் 288 சிறார்கள் பாலியல் குற்ற சம்பவங்கள் இவ்வாண்டின் முதல் 6 மாதங்களில் அரங்கேறியுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் 12 வயது முதல் 17 வயது வரையிலான இளையோர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் போது இந்த இலக்கவியல் காலத்தில் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்பதை அவர்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்று அவர் சொன்னார். பாலியல் குற்றங்கள், சித்திரவதை போன்ற சம்பவங்கள் Malaysia வில் அதிகமாக நிகழ்ந்து வரும் சூழ்நிலையில் சிறார்களின் பாதுகாப்பும் பெரும் மிரட்டலாக அமைந்துள்ளது. இதற்காக அமைச்சு உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் என்பதை திட்டவட்டமாக தாம் தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டார்.
Malaysia இந்தியா கூட்டமைப்பில் அதிகமான கலை கலாச்சார நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும் என்று தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் தெரிவித்தார்.
இந்தியாவின் 78வது சுதந்திர தினம் பாரத கொண்டாட்டம் நிறைந்த வாரத்தில் இந்திய தூதரகத்தின் ஏற்பாட்டில் குரு டாக்டர் கஜேந்திர பாண்டாவின் ஸ்வர்ண சமரோஹா எனும் கலை கலாச்சார நடன படைப்பு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்வுக்கு என்னை அழைத்த இந்திய தூதரகத்திற்கு தூதர் PN ரெட்டிக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோன்ற கலை கலாச்சார பாரம்பரிய நிகழ்வுகள் அனைத்தும் மக்களையும் ஒன்றிணைக்கிறது. இதற்கு ஒரு உதாரணம் நம் நாட்டை சேர்ந்த பரதநாட்டிய கலைஞர் டாக்டர் ரம்லி இப்ராஹிமிற்கு இந்தியாவில் உயரிய விருதான பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதுதான் நமது பாரம்பரிய கலைகளில் உள்ள மகத்துவமாகும். ஆக Malaysia இந்தியா கூட்டமைப்பில் அதிகமான கலை கலாச்சார நிகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும் என்று டாக்டர் ரமணன் கூறினார். இந்நிகழ்வில் இந்திய தூதர் PN Reddy, துணை தூதர் சுபாஷினி நாராயணன், முன்னாள் அமைச்சர் தான்ஸ்ரீ சுப்பிரமணியம், பிரதமரின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கன், துணை அமைச்சரின் முதன்மை அரசியல் செயலாளர் டத்து அன்புமணி பாலன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
குரங்கம்மை தொற்று பெருந்தொற்றாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது என்று உலக சுகாதார நிறுவனம் அறிவித்தது.
அனைத்துலக சமூகத்திற்கு சுகாதார அச்சுறுத்தலாக விளங்கும் குரங்கம்மை தொற்று காரணமாக சுகாதார அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார பாதுகாப்பினை முன்னிறுத்தி இந்த அறிவிப்பினை உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்டுள்ளது. ஆப்பிரிக்கா கண்டத்தைச் சேர்ந்த 12 நாடுகள் இந்த குரங்கம்மை தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த பெருந்தொற்றும் இன்னும் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது.
கோப்பெங் அருகே இன்று அதிகாலையில் வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையின் 301வது கிலோமீட்டரில் 5 வாகனங்களை உட்படுத்திய சாலை விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் ட்ரெய்லர் லாரி ஓட்டுநர் பலியானார்.
சாலை விபத்து குறித்து தங்கள் தரப்புக்கு அதிகாலை 2:37 மணிக்கு அவசர அழைப்பு கிடைக்கப்பெற்றதாகவும் சுமார் 10 தீயணைப்பு மீட்பு படை ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்ததாகவும் பேரா மாநில தீயணைப்பு மீட்பு படையின் நடவடிக்கை பிரிவின் துணை இயக்குனர் சபரோட்சினூர் அஹ்மத் கூறினார். 3 ட்ரெய்லர், சரக்கு லாரி மற்றும் MPV ரக வெல்ஃபயர் கார் ஆகியவை விபத்தில் சிக்கியதில் சுமார் 7 கிலோமீட்டர் வரை சாலை போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல் மீட்பு படையினரால் மீட்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட ஓட்டுநர் சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே பலியானதாக சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். மற்ற ஓட்டுநர்கள் யாவரும் அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக சுகாதார அமைச்சின் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.